ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கூஸ்கோர் பண்டிட் ஹிந்தி திரைப்படத்தை வெளியிடுவது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியதுடன் படத்தின் தலைப்பை மாற்றும்படி தயாரிப்பாளருக்கு உத்தரவிட்டுள்ளது. பாலிவுட் நடிகர் மனோஜ் பாஜ்பாய் நடிப்பில் தயாராகியுள்ள கூஸ்கோர் பண்டிட் எனும் திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்தில் மார்ச் 27ஆம் தேதி வெளியாக உள்ளது. ரிதேஷ் ஷா இயக்கி நீரஜ் பாண்டே தயாரிப்பில் வெளியான இப்படத்தின் டீசரில் ஊழல் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ள நடிகர் மனோஜ் பாஜ்பாயை பண்டிட் என அழைப்பதற்கு பிராமண சமூகத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் கூஸ்கோர் பண்டிட் வெளியீட்டுக்கு தடை கோரி சிலர் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி நாகரத்னா, படத்தின் தலைப்பே ஒழுக்கத்திற்கும் பொது ஒழுங்கிற்கும் எதிராக உள்ளது. படக்குழுவினர் யாரையாவது இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த தலைப்பை வைத்துள்ளார்களா? நாட்டில் ஏற்கனவே அமைதியின்மை இருக்கும்போது இதுபோன்ற பிரச்சினைகள் தேவையா என்று கேள்வி எழுப்பினார். திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், பத்திரிகையாளர்கள் உள்ளிட்டோர் சமூகத்தில் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் என்பதால் சமூகத்தில் உள்ள எந்த பிரிவினரும் யாரும் அவமதிக்கவோ இழிவுபடுத்தவோ கூடாது. அவ்வாறு இழிவுபடுத்துவதற்காக பட தயாரிப்பாளரும் இயக்குநரும் தங்கள் சுதந்திரத்தை பயன்படுத்தினால் உச்சநீதிமன்றம் அதை அனுமதிக்காது. படத்தின் தலைப்புதான் பிரச்சனை என்று தெரியும் நிலையில் அதை மாற்றுவதே சிறந்த முடிவாக இருக்கும். எனவே படத்திற்கு சாத்தியமான மாற்று பெயர்களையும் தேவையான மாற்றங்களையும் மேற்கொள்வது தொடர்பாக தயாரிப்பு நிறுவனம் வரும் 19ஆம் தேதிக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும். இந்த விவகாரம் தொடர்பாக பதிலளிக்க மத்திய அரசுக்கும் மத்திய திரைப்பட தணிக்கை வாரியத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று தெரிவித்துள்ளார்.